اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا واغفر لنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا وشفيعنا وسندنا مولانا محمد سيدنا محمد وبارك وسلم وكرم عليه.
صلى الله عليه وسلم. آمين.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
آمين.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
آمين.
اللهم أنزل بركة ورحمة وسكينة بهذا المجلس الكريم يا رب العالمين.
آمين.
யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், குறிப்பாக முகமது ஹஸ்ஸான் அவர்கள் குடும்பத்தார்களுக்கு யா அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் கைகால் கதிர சுகத்தையும் தந்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஸ்ஸான் அவர்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் யா அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் கைகால் கதிர சுகத்தையும் தந்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஸ்ஸான் அவர்கள் குடும்பத்தார்களுக்கு எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து நீ பாதுகாப்பு அளிப்பாயா ரஹ்மானே. அவர்கள் என்ன நோக்கத்தோடு என்ன ஆஜத்தோடு இந்த உணவு வழங்குகின்றார்களோ அந்த உணவினுடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் அவர்கள் ஹாஜத் அனைத்தையும் யா அல்லாஹ் நீ ஒன்று விடாம நிறைவேற்றி வைப்பாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் முன்பின் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு பிள்ளை செல்வத்தை பரக்கச் செய்வாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய குழந்தைகள் படிப்பிலும் யா அல்லாஹ் மார்க்கில் இல்மிலும் யா அல்லாஹ் தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளாக வளரக்கூடிய பாக்கியத்தை நீ தந்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஸ்ஸான் அவர்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் யா அல்லாஹ் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ தந்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஸ்ஸான் ஒரு குடும்பத்தார் அனைவருக்கும் யா அல்லாஹ் ஐவேளை தொழுகையை பேணி கலா இல்லாமல் தொழக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஸ்ஸான் ஒரு குடும்பத்தார்களுக்கு இம்மையிலும் யா அல்லாஹ் மறுமையிலும் யா அல்லாஹ் நீ வெற்றி அளிப்பாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் மனதில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களையும் யா அல்லாஹ் போக்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுப்பாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஸ்ஸான் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் யா அல்லாஹ் அந்த நீண்ட ஆயுளையும் உன் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தந்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஸ்ஸான் அவர் குடும்பத்தார் அனைவருக்கும் யா அல்லாஹ், ஹசான் அவர்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கத் செய்வாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய வியாபாரத்தில் யா அல்லாஹ் நீ பரக்கத் செய்வாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர் தொழில் துறையிலும் யா அல்லாஹ் நீ பரக்கத் செய்வாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் யா அல்லாஹ், ஒவ்வொரு அமலிலும் யா அல்லாஹ் நீ பரக்கத் செய்வாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் செய்யக்கூடிய அமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுப்பாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், ஏற்றுக்கொள்ளாத அமலை விட்டு எங்களையும் ஹசான் அவர் குடும்பத்தார்களையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அதே போன்று யா அல்லாஹ் கல்வி, யா அல்லாஹ், கல்வி ஏற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியை தந்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், புரோஜனம் அளிக்கக்கூடிய இல்மை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், புரோஜனம் இல்லாத இல்மை விட்டு ஹசான் அவர்களையும் ஹசான் அவர் குடும்பத்தார்களையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து அருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், அதே போன்று இந்த உணவு யார் மூலியமாக அவர்கள் ஏற்பாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு யா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நீ வெற்றியை கொடுப்பாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த உணவினுடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் பாஷா துவா பரக்கத்து அதிகப்படியான முறையில் கிடைக்க நீ தௌஃபீக் செய்வாயா ரஹ்மானே. اللهم أنزل البركة ورحمة وسكينة في هذا المجلس الكريم يا رب العالمين. اللهم شرفنا بتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة يا رب العالمين. اللهم اسقنا الغيث ورحمة فلا تجعلنا من القانطين. اللهم ادفع عنا البليات يا دافع البليات. اللهم ادفع عنا المصيبات يا دافع المصيبات. اللهم ادفع عنا البليات والمصيبات والشر والعين والشر والشيطان بحرمة سيد الأبرار صلى الله عليه وسلم، بحرمة قطبنا قطب سلطان سيد إبراهيم بادشاہ Ervadi Sirabi رضوان الله تعالى عليهم أجمعين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا نبينا مولانا محمد وآله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين، الحمد لله رب العالمين.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும். அக்கா, அப்படியே அனுப்பிவிடுங்க ஒன்று ஒன்று. வரேன், வரேன், தரேன், நில்லுங்க. இதோ நில்லுங்க, நில்லுங்க, வரேன், வரேன். தரேன், அப்படியே நில்லுங்க. கொஞ்சம் நில்லுங்க, அப்படியே வெளியே. எல்லாரும் துவா செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ். முகமது ஹசான் அண்ணன் அவர்கள் எந்த நிய்யத்துப்படி 6666 ஏக்கரில் அடங்கப்பட்ட முத்து சுகதாக்கள் ரத்தம் சிதறப்பட்ட குதுபுமார்கள் ஸ்ரீதேவிகளுடைய இடத்திலே கொடுக்கிறார்களோ, அனைத்து நிய்யத்துகளையும் பரிபூர்ணமான முறையிலே அல்லாஹ்வுடைய அரிசியில் ஏற்று கபூல் செய்து, இந்த உணவின் பொருட்டாலும் எம்பெருமான் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா பரக்கத்தை பொருட்டாலும் அவர்களுடைய வேண்டுதலையும் நிய்யத்துகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் ஏற்று கபூல் செய்வானாக. உணவோட பொருட்டாலும் இந்த பரக்கத்தை கொண்டு அக்குடும்பத்தில் உள்ள குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நன்மையான காரியங்களிலும் முழு மனதாக சந்தோஷமாக இருப்பது நசீபையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கஞ்சிஷ்டி, கண்ணீர், நாவேறு, முகமாத்து, பில்லி, சூனியம், சைத்தான், காற்று, ஏவலி, முசீபத்து எது இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் விட்டு அவர்களை பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. எதுவும் இல்லாமலும் திடீர் மரணத்தையும் விபத்தும் இல்லாமலும் பரிபூர்ணமாக அவர்களையும் குடும்பத்தார்களையும் கபூல் செய்வானாக. ஆமீன், ஆமீன், யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்பான முறையில் அல்ஹம்துலில்லாஹ் பாசானி துவா பீடத்திலே கூட்டமில்லாத அந்த தருணங்களிலே உடல்நலம், மனநலம், செய்வினையால் பாதிக்கப்பட்ட மக்களை தேர்ந்தெடுத்து சிறப்பான முறையில் சாபா கொடுத்துட்ருக்கோம். அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. ஆமீன், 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 யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.